என் இனிய தமிழ் நண்பர்களே, அன்பே, மீண்டும் ஒரு முறை தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் உங்களை சந்தித்து மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இத்தலைப்பில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறு கதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் வாழ்வு நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். இக்கால இளைஞர்களும் மற்றவர்களும் திருவள்ளுவர் கருத்துக்களை புரிந்து அறிந்து நடந்து கொள்வது வாழ்வில் மேன்மை தரும். தற்போது அவர் எழுதிய அழுக்காறாமை அதிகாரத்தில் 7ஆம் குறள், எண்ணிக்கைப்படி இது 167ஆம் குறள். குறள் என்னவென்றால், அவ்வித்து அழுக்காறு உடையானை செய்யவள் தவியை காட்டிவிடும். இதன் பொருள் என்னவென்றால், பொறாமை உடையவனை திருமகள் கண்டு வருந்தி தன் தமக்கைக்கு அவனை காட்டி நீங்கி விடுவாள். கதையை பார்ப்போம். மிஸ்ஸஸ் லட்சுமி செய்வதை ஒத்துக்கொள்ள முடியாது. தேவை, சந்தர்ப்பம், அவசரம், அவசியம் புரிஞ்சுக்கிறது இல்லை. யாருக்கு கொடுப்பது, யாரை காக்க வைப்பது என்று தெரிந்து கொள்ளவில்லை. கஷ்டப்பட்டு வந்தது எப்படியோ போகுது. இதெல்லாம் யார் சொல்லி புரிய வைப்பது? சொன்னாலும் கேட்குமா அந்த அம்மா என்று மன்னவன் தன் மனைவி மகாராணியிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். காலை பூஜையின் போது மகாராணி, மாமா, என் மாமன் தணிகாசலமே உங்க பேச்சை கேட்பதில்லை, என் பேச்சு ஈடுபடவில்லை. மகாலட்சுமி சாமி கிட்ட இப்படி காலையிலேயே புலம்பினா சாமி அம்மா தான் என்ன செய்யும்? ஆபீஸ் போய் பொழப்ப பாருங்க என்று மகாராணி கூறினாள். மகாராணி கல்லூரியில் படித்த பெண். அவளது மாமன் தணிகாசலம் பெண் தணிகை கல்லூரியில் படித்த போது மகாராணியும் ஆசைப்பட தணிகாசலம் மகாராணியை படிக்க வைத்தார். மகாராணி பெற்றோர் நடேசன், சிவகாமி இருவரும் வாழ்ந்து தொழிலில் நொடிந்து போனவர்கள். இப்போது ஒரு மீடியம் ஃபேன்சி ஸ்டோர் வைத்து பிழைப்பை பார்த்து வருகிறார்கள். அதனால் மகாராணியை மிடில் கிளாஸ் மன்னவனுக்கு கட்டி வைத்தனர். மன்னவன் தாய் தந்தையரை இழந்து சகோதரி லட்சுமி குமாரி பராமரிப்பில் வளர்ந்து படிப்பு முடித்து திருமணம் ஆனது. திருமணம் ஆனதும் லட்சுமி குமாரி தனி குடித்தனம் வைத்து மன்னவனிடம் இருந்து தன் குடும்ப பொறுப்புகளை விடுவித்துக் கொண்டு விலகிக் கொண்டார்.
மகாராணி மாமா தணிகாசலத்திடம் கேட்டு அவர் பைனான்ஸ் கம்பெனியில் தன் கணவனுக்கு வேலை வாங்கி கொடுத்தாள். முன்பு finance, share market, commission agency, விவசாய பண்ணை என்று பல வருவாய்கள் மகாராணி தந்தை தாய் நடேசன் சிவகாமி தம்பதிகளுக்கு இருந்தது. மகாராணி வளர்ந்த போது செல்வ செழிப்பில் வளர்ந்தவள்தான். கேட்பார் பேச்சு கேட்டு தொழிலை பல கோணங்களில் வளர்த்தது. பணியாளரை நம்பி செய்தது. ஆடம்பர செலவுகள் என நடந்து கொண்டது. ஹர்ஷத் மேத்தா காலம் வாங்கிய ஷேர்களில் நஷ்டம் யாவும் அதர பாதாளத்தில் தள்ளியது நடேசன் தொழிலை. மகாராணி 8ஆம் வகுப்பு படிக்கும் போதே ஃபேன்சி ஸ்டோர் வாழ்க்கையாக அது மாறிவிட்டது. ஆனால் தணிகாசலம் அவளது மாமன் ஏறக்குறைய அதே தொழிலில் அக்காலம் செய்தவர். நேரடி பார்வை, திறமையான பணியாளர் தேர்வு, கண்டிப்பான மேனேஜ்மெண்ட் என்று இருந்ததால் ஹர்ஷத் மேத்தா ஷேர் மார்க்கெட் காலத்தை பேராசைப்படாமல் சரியாக பணமாக மாற்றிக்கொண்டு கடைசி நேர சரிவில் சிக்காமல் இருந்தால் இப்போதைக்கு அவருடைய செல்வாக்கு. அந்த கால கட்டத்திலேயே நடேசன் தம்பதியினர் ஆடம்பர செலவு செய்த போது, சொத்தை சரியாக நிர்வாகம் செய்யாமல் இழந்து வந்தபோது தணிகாசலத்தின் முன்னேற்றம், தர்ம சிந்தனை, நண்பர்கள் வட்டம், ஊரில் மதிப்பு பார்த்து அவர்கள் பொறாமைப்பட்டவர்கள்தான். ஆனாலும் அவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளவில்லை. கடைசியில் செல்வம் எனும் லட்சுமி பிரிந்து பலரும் மூதேவி புகுந்த ஸ்தாபனமாக சொல்லும் சூழல் நடேசன் குடும்பத்தாருக்கு வந்தது. யாரும் உதவாத நிலையில் தணிகாசலம் மீதியான சொத்துக்களை வாங்கிக் கொண்டு பேன்சி ஸ்டோர் வைக்க உதவி செய்தார். இப்போதும் நடேசன் மகள் மகாராணி, கணவன் மன்னவனும் சேர்ந்து தணிகாசலம் கம்பெனி தொழில் செயல்பாடுகளை, தர்ம சமூக சிந்தனைகளை, மதிப்பு மரியாதை கௌரவத்தை பொறாமை கொண்டு பார்த்தனரே ஒழிய தம் வாழ்க்கையை நினைக்கவில்லை, செய்ய வேண்டியதை நினைக்கவில்லை. மகாராணி தணிகாசலம் செய்யும் நற்காரிய சமூக செலவுகளை தன் தந்தை நடேசன் செய்த ஆடம்பர செலவுகளுடன் ஒப்பிட்டு பணத்தை பத்திரமாக வைக்க தெரியாதவர்கள் இருவரும் என்று சொல்வாள். நேற்று எங்க அப்பா, நாளை வருங்காலத்தில் மாமா தணிகாசலம் என்று அடிக்கடி சொல்வாள். லட்சுமி சாமி தரும் செல்வத்தை நல்லபடி பயன்படுத்தினால் வளரும் என்று பெரியோர் வாக்கு அறியாமல் தர்ம சிந்தனையை ஆடம்பர செலவுகளுக்கு ஒப்பிட்டது. அந்த மனப்பான்மையில் பொறாமைப்படுவது தொடர்ந்தது. இந்த சமயத்தில் மகாராணி பெற்றோர் நடேசன் தம்பதியினர் ஒரு வருட காலத்தில் அடுத்தடுத்து இறந்துவிட மகாராணி மன்னவன் பேன்சி ஸ்டோர் பொறுப்பு ஏற்றனர்.
புது வியாபாரம், குறைந்த கஸ்டமர் பணி, தவறான நிர்வாகம் என்று சென்றதால் ஃபேன்சி ஸ்டோரை மூட வேண்டி வந்தது, விற்க வேண்டியதாயிற்று. கொடிய வறுமையை சூழ்ந்தது. என்ன செய்வது என்று அறியாமல் தவித்துக் கொண்டுள்ளார்கள். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, பெரியவர்கள் வாழ்வை உணர்ந்தவர்கள் பலரும் சொல்வார்கள், சந்தர்ப்பங்கள் வாழ்நாள் முழுவதும் யாருக்கும் கிடைக்காது. ஒரு சிலருக்கு சந்தர்ப்பங்கள் வாழ்நாளில் ஒரு முறைதான் கிடைக்கும். அந்த ஒரு முறை சந்தர்ப்பத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொண்டால் வாழ்வில் முன்னேற்றமும் அது நிலையானதாகவும் இருக்கும் என்று பலர் கூறுகிறார்கள். பலரும் அதை அறிந்து உள்ளார்கள். அதாவது ஒரு தடவை நாம் ஒன்றை இழந்துவிட்டால் அதை பெறுவதற்கு நாம் பிரயத்தன முயற்சி பண்ணும் பொழுது அதிலும் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நாம் செய்ய வேண்டியதை செய்யாமல் மற்றவர்கள் செயல்பாடுகள், மற்றவர்களுடைய நடைமுறைகளை கண்டு நாம் சிந்தனை செய்யும் போது நம்முடைய சிந்தனைகள் குறைந்து நமக்கு முன்னேற்றம் தடைபடுகிறது. அதே மாதிரி நற்காரியங்கள் செய்யாவிட்டாலும் நற்காரியங்கள் செய்பவர்களை பாராட்டாவிட்டாலும் நற்காரியங்கள் செய்பவர்களை நாம் பொறாமை கண்ணோட்டத்துடன் பார்ப்பது அது வாழ்க்கைக்கு ஒத்து வராத விஷயமாக பலரிடம் நாம் காண்கிறோம். அதனால் ஒவ்வொரு மனிதனும் தன் செயல்பாடுகளில் ஈடுபாடுடன் தர்ம சிந்தனையுடன் உறுதியாக செய்தால் முன்னேற்றம் உண்டு. அப்படி இல்லாவிட்டால் செல்வம் இழந்து வறுமையில் வாட வேண்டும் என்பது திருவள்ளுவர் கருத்து. அது நாம் புரிந்து நடந்து கொள்வோம். இத்துடன் கதை முடிகிறது. வேறொரு கதையுடன், குரலுடன், அதன் கருத்துடன், பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதைக்கு உதவிய வலைதள படங்களுக்கும் அதை பதிவிட்டவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றி. இந்த கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்த கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி விடைபெறுகிறேன். வணக்கம்.